எங்கோ இல்லை மலைவாழ் மக்கள், நம் அருகில் இருக்கும் peenjamanthai தெரியுமா வேலூர் மாவட்ட மக்களே? இருள் சூழ்ந்தால் வீடு திரும்ப முடியாது. ரோடு வசதி, ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்னு எதுவுமே இல்லாத இருந்த மலைப்பகுதியான வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதியின் மலைப்பகுதியில் உள்ள பீஞ்சமந்தைக்கே சென்றோம் மலைவாழ் மக்களை சந்திக்க. ஒன்றா இரண்டா ஆயிரம் இருக்கு சொல்ல. ஆனாலும் மக்கள் சொல்வதை கேளுங்க. அன்றும் இன்றும்.
10, 15, 20 வருஷத்துக்கு முன்னெல்லாம் வந்து
மண் ரோடு இருந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மக்கள் வந்து.
அப்பெல்லாம் மொத்தம் அப்படியே இது மாதிரி மண் ரோடு.
கர்ப்பிணி பெண்களெல்லாம் அப்பெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. காசுன்னு தலைவலின்னா கூட கீழே போனாங்க தான் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட இங்கே கிடையாது. ஆதரவுனாலும் சரி, ஜீதரவுனாலும் சரி, ஜோலி கொட்டி வந்து தூக்கின்னு போய்க்கிறாங்க. தோணி கட்டி கீழே போய் அப்படின்னா இப்போ ஒரு
உடம்பு சரியில்லைனாக்கா ஜோலி கோட்டி நடப்பாதையில் 20 கிலோமீட்டரு முன்ன ஒரு ஆள் பின்னாடி ஒரு ஆள் கொம்பில் கட்டிட்டு அப்படியே ஜோலி கட்டிட்டு அப்படியே படுக்க வச்சுட்டு தூக்கின்னு போவோங்க. 20 கிலோமீட்டர் தூக்கின்னு போய் ஆஸ்பத்திரியை பார்த்துக்கின்னு
வழி பாதையில ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து போயிருக்கிறோங்க.
அதான் முடியாமல் போயிடுச்சான்னு தூக்கின்னு போகிற வரைக்கும் இறந்துருவாங்களோ. உயிர் இங்கேருந்து போகணும்ல, போகிற வழிக்கெல்லாம் அந்த உயிர் சாங்கலே போயிடுது.
ஆமா, பாம்பு கடிச்சு இறந்துருக்குறாங்க.
மறுபடியும் மேலே அதுவும் வந்து சதுர வழி கிடையாது மேடம், மேடு ஏறணும் இறங்கணும். ஒரு கல் ஏறணுன்னாக்கா ஒரு இந்த மாதிரி தான், அதே மாதிரி தான் இறங்கி ஏறணும். அப்படி கஷ்டப்பட்டு வாழ்ந்தது தான். பீஞ்சமந்தைக்கு வந்து அதுக்கு முன்னெல்லாம் வந்து மண் ரோடு போட்டு கொடுத்தாங்க. இவர் வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி தார் ரோடு போட்டு கொடுத்தாப்புல.
இந்த ரோடு போடுறதுனால தான் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாமல் வரணும் போகணும். எந்த ஆதரவுனாலும் சரி, ஜீதரவுனாலும் சரி, இப்போ எங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. எந்த நேரம்னாலும் போகிறோம்.
இப்போ ரோடு வந்ததுனால நல்ல பயனுள்ளதாக இருக்குது. இங்கே பசங்க மலை பசங்க 80 பசங்க படிக்கிறாங்க ஸ்ட்ரென்த்து. வீட்டானே பஸ்ஸு வருது. பரவாயில்ல, நல்ல இந்த இடம் பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்குது. ஆரோக்கியமாக பசங்க போகிறாங்க வராங்க, எந்த கஷ்டம் இல்லாமல் இருக்குது.
ரோடு வசதி எல்லாத்துலேயும் கொஞ்சம் தார் போட்டு கொஞ்சம் ஜனத்துங்க கொஞ்சம் போகிறதுக்கு வரத்துக்கு சும்மா சௌகரியமாக நல்லது இது.
ஸோ நீங்கள் படிக்கிற காலத்தில் வந்து எப்படி இருந்தது, இப்போ என்ன மாதிரி வசதி? ஏன்னா நீங்கள் நர்சிங் வேற முடிச்சுன்னு சொல்கிறீங்க, எப்படி இருக்கு? நீங்கள் படிக்கும்போது எப்படி இருந்தது, நர்சிங் முடிச்சதுக்கப்புறம் இப்போ நீங்கள் உங்கள் ஊரில் எப்படி டெவலப் பண்ணுறது?
நான் படிக்கும்போது வந்து அப்போதான் ஸ்டாண்டர்டு போனாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போனாங்க. அது முன்னாடி ரோடு வசதி கூட கிடையாது. இப்போ ஒரு வரலுக்கு தார் வசதி, தார் சாலை வந்ததுக்கப்புறம் இப்போ நல்லா படிக்கிறாங்க. வெளியே ஹாஸ்டலும் இப்போ தங்கி படித்து ஒர்க்குக்கும் போகிறாங்க.
மற்ற ஊருக்கு எல்லாமே ரோடு வசதி இல்லாமல் பண்ணாங்க. ஆஸ்பத்திரியில் இருந்துச்சு, ஆஸ்பத்திரி மேலே மலை கிராமத்துக்கே வந்துச்சு. ஸ்கூல் பற்றி இதுக்கு முன்னாடி எப்படி ஒன்று இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல, ஸ்கூல் நல்லா டெவலப் ஆகிடுச்சு. ரோடு வசதி வந்ததுலேருந்து பிரச்சனை இல்லை, பசங்களும் நிறையா வரத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ ஒரு 10 வருஷம் முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு, என்னெல்லாம் மாறி இருக்கு?
10 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்ட காலம் தான். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ உடம்பு சரியில்லை, கீழே ஆஸ்பத்திரிக்கு போகணும். அப்போ வந்து 5வது வெளியே ஸ்கூல் வாத்தியார் நடந்து தான் வருவாங்க. நடந்து வந்து வாரம் கணக்கில் தங்குவாங்க. வெள்ளிக்கிழமை போது சாயங்காலம் இறங்கிடுவாங்க, மறுபடியும் திங்கக்கிழமை வந்துடுவாங்க. இப்போ வந்து இப்போ 12வது வெளியும் ஆகிட்டோன்றாங்க. இப்போ வந்து பிரச்சனை இல்லை பசங்களுக்கு வந்து எந்த செலவு கம்மி ஆகுது இல்லையா? இப்போ வெளியே போய் படிக்க வைக்கிறதுக்கு இல்லைல்லாம் இப்போ வந்து ஒடுக்கத்தூர், அணைக்கட்டு, நான் கூட ஒரு 8வது வெளியே படித்தேன், அணைக்கட்டு தான் படித்தோம். அப்போல்லாம் நடப்பாதை தான்.
நடக்க
எம்எல்ஏ நந்தகுமார்லாம் வராருங்களா? யார்
அவங்க வந்ததுனால தான் நாங்கள் நல்லா இருக்கிறோங்க.
யார் வந்ததுக்கப்புறம்?
எம்எல்ஏ நந்தகுமார் அவர் ரோடு போட்டு இருக்கிறாரு. இந்த ஹாஸ்பிட்டலு அவர் வந்ததுனால தான் இந்த ஹாஸ்பிட்டலே மேலுக்கு வந்துச்சு. ஸ்கூல் நல்லா நடக்குது. எல்லாம் பசங்களால இப்போ தொந்தரவு இல்லை, பிரச்சனை இல்லை.
ட்ரீட்மெண்ட் எல்லாம் எப்படிங்க உங்களுக்கு? எங்க போறீங்க?
ட்ரீட்மெண்ட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது இங்கேயே. மேக்ஸிமம் மழை காலம், மழை சீசன் வந்தால் பூச்சிக்கடி இந்த மாதிரி எல்லாம் நிறைய வரும். அது இங்கேயே ட்ரீட்மெண்ட் போவாங்க. அப்படி இங்கே முடியலன்னா இவங்களே ஆம்புலன்ஸ் வச்சு கீழே அடிவாரத்துக்கு அனுப்பி விடுவாங்க.
எப்போ மலைக்கு ஹாஸ்பிட்டல் வந்துச்சா அப்போ வந்து பிரச்சனை இல்லை, இங்கேயே போயிடுறாங்க.
இந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, சிகிச்சை கொடுக்குறாங்க. இந்தங்க
ஜுரத்துங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு எல்லாமே தான் பார்க்குறாங்க. இப்போ முன்ன மாதிரி இல்லை இப்போ.
அதெல்லாம் கட்டி கொடுத்தது எங்களுக்கு கொஞ்சம் பெற்றவங்களுக்கு கொஞ்சம்.
யார் இதெல்லாம் செஞ்சது?
திமுக ஆட்சியில் தான் மேடம் செஞ்சு.
யார் உங்க எம்எல்ஏ எல்லாம் யாரு?
நந்தகுமார் என்ன
வராங்களா?
வராப்புல. நம்ம இருக்கிற குறைய சொன்னோம்னா அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு தீர்த்து வைக்கிறாப்புல. அவர் வந்து சொன்னால் ஓரளவுக்கு அந்த வார்த்தை காப்பாற்றுறாப்புல. அது வரைக்கும் பரவாயில்ல. மழைன்னும் போதும் மலை ஜனம்னாக்கா அவருக்கு கொஞ்சம் உயிர்.
இங்கே ஹாஸ்டல்லாம் வந்திருக்கு, ஹாஸ்பிட்டல் வந்திருக்கு.
ஆஸ்பத்திரி நல்லா பார்க்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாஸ்டலும் பிரச்சனை இல்லை. எல்லா பசங்க எல்லாம் வீட்டுக்கு மழை காலம்லாம் நடந்து போவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஹாஸ்டல் வந்து நல்லா தங்குறாங்க, நல்லா சாப்பிட்டு இங்கே ஜாலியாக.
அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
நல்லதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த ஹாஸ்டல் சமூக நீதி ஹாஸ்டல்லாம் போட்டிருக்காங்களே, அதெல்லாம் எப்போ கட்டினாங்க?
4-5 வருஷத்துக்கு ஆகும்னு நினைக்கிறோம்.
இந்த பாய்ஸ் ஹாஸ்டல் கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இருக்கு இல்லையா, எதுக்கு தேவைப்படுது இந்த ஹாஸ்டல் இந்த இடத்துக்கு?
பசங்க வந்து தூரமாக இருக்கிற பசங்க ரொம்ப கஷ்டம் இல்லை சாப்பிட்றதுக்கு, துணிமணி துவச்சி ஓன்றதுக்கு எல்லாமே ஸ்கூலுக்கு வரத்துக்கு ரொம்ப ரிஸ்க் தானே. ஹாஸ்டல் தங்கி படித்தா நல்லா மார்க் எடுக்கலாம். ஸோ அவங்களுக்கு நல்ல வசதி ஏற்படுத்தினா இன்னும் பசங்க நிறைய சேருவாங்க. ஸ்கூலு மேலும் மேலும் நல்லா உயர்ந்த இடத்துல இருக்கும்.
Fourth standard, fifth standard, second standard, third standard, first standard.
Hospital ladies போய் வைக்கிறாங்க, பாய் ரெண்டு ஹாஸ்பிட்டல். அதான் பசங்க கொஞ்சம் தூரமாக வரதுனால படிச்சுட்டு போக முடியல. சாயந்தரம் சாப்பாடாலும் நல்லா போடுறாங்க.
எத்தனை முறை வராரு அவரு? மாசத்துக்கு அடிக்கடி வராரா?
வராரு. மீட்டிங்னா வந்துடுவாரு. எதனாலும் இந்த மாதிரி ஸ்கூல் பசங்களுக்கு எதனாலும் கொஞ்சம் போடுறாங்க, எப்படி சாப்பாடுங்க எப்படி போடுறாங்க, எப்படி படிக்குதுங்க, எதாலும் வந்து பார்த்துனே இருக்கிறாங்களா.
பசங்களுக்கெல்லாம் எதாவது ஹெல்ப் பண்றாரா?
ஹெல்ப் பண்றாரு.
என்னென்ன கொடுக்குறாரு?
ட்ரெஸ்ஸுங்க, ஷூ கொடுக்குறாரு. இப்போ தப்பு நாளுக்கும் எனக்கு ஷூ கொடுத்துட்டு போனாங்களே, நல்லா பேசுவார் அவரு. திருப்பி கேட்க சொல்லுவார், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க சொல்லுவார்.
அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் எப்போ வந்து வந்து பார்ப்பாங்க?
பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சாக்கா கண்டிப்பாக வருவாங்க. ஸோ எதுனாலும் தேவைப்பட்டால் பசங்க ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போவாங்க. மாசத்துல ஒரு டைமு இந்த மாதிரி வாரத்தில் வருவாங்க.
உங்க ஊர் எம்எல்ஏ யாரு?
எங்கள் ஊர் இப்போ எம்எல்ஏ ஏபி நந்தகுமாரன்.
எந்த மாதிரி அவரை பத்தி என்ன தெரியும் உங்க ஓரளவுக்கு?
அவர் விவசாயிகள் தான். நாங்களாம் 4 வருஷமாக இந்த ஆற்காட்டில் விவசாயம் பண்ணாங்க. வருவார், நல்லா பேசுவார், நல்லா எதுவும் இல்லை.
தோட்டக்கால் பயிர் பண்ணோம்னா டெய்லி மார்க்கெட்டை பார்க்குறோம். ஒரு டெய்லி ஒரு 100 ரூபா 200 ரூபா வருமானம் வர மாதிரி. எங்களுக்கு வேறு வேறு முக்கியமான பாயிண்ட்டு ஆஸ்பத்திரி கட்டி கொடுத்தாங்க, ஒன்றும் தொந்தரவு இல்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு அவசரத்துக்கு பார்த்துக்குறோம்.
இங்கேயும் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம். அப்படி ரொம்ப கொஞ்சம் முடியாமல் போச்சுன்னா அவங்களும் போகலாம் ஒரு மாதிரி.
ஆம்புலன்ஸ் எல்லாம் இருக்கு.
இங்கேயே இருக்குது. அந்த இடத்துல எந்த நேரமும் இங்கேயே நிற்கிறாங்க. சொன்னால் எப்பவும் போயிடுறாங்க. இங்கேருந்து வேலூர் போவாங்க, அணைக்கட்டு, ஒடுக்கத்தூர், குடியாத்து.
எதுல போவீங்க?
பைக்கு.
ஃபர்ஸ்ட் எல்லாம் போனது இல்லையா ஊருக்கா? வேலூர் அணைக்கட்டு போனதே இல்லையா?
அப்படியே அப்படியே கலந்துவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மண்ணு பண்ண போயினே இருந்தாங்க. நடமாட்டம்ல அப்போ அப்படியே அப்படியே கலந்துன்னு வந்துடுவாங்க மேலே. இப்போல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ எந்த நேரமும் வண்டி.
இங்கே தண்ணீர் வசதி எப்படி இருக்கு?
தண்ணீர் வசதி உப்பு தண்ணி இல்லாமல் க்ளீனாக இருக்குது சார். ஸோ வீடு வீடு குழாய் போட்டு தந்தாங்க. அதுலேருந்து டேங்கில் ஏற்றி தண்ணி மக்கள், ஊர் மக்கள் எல்லாரும் பயன்படுறாங்க. ஸ்கூலுக்கும் அதுதான், ஹாஸ்டல் பசங்களுக்கும் அதுதான் சார்.
இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் முன்னாடிலாம் இருந்ததுங்களா?
அது இல்லாதவங்க இப்போ ட்ரை பண்ணி எழுதி வாங்கி வச்சிருக்காங்க.
அது ஜாதி சர்டிஃபிகேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மேம் மலையில் வாங்குறதுக்காக. இப்போ பரவாயில்ல, இப்போ ஜாதி சான்றிதழ் நல்லா தராங்க.
நியூஸ் எல்லாம் பாப்பீங்களா? சின்ன சின்ன பசங்க எல்லாம் வந்து நிறைய இந்த கெட்ட பழக்கத்தை அடிமையாகி கஞ்சா அது சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்கீங்க இந்த மலை கிராமம்?
நான் மலை கிராம பசங்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப பசங்க அது மாதிரி இருக்க மாட்டாங்க. வேலைக்கு போவாங்க, வீட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. ஆனால் கெட்ட பழக்கம் எதுவுமே சேர்த்து யூஸ் பண்ண மாட்டாங்க.
இங்கே இந்த டாஸ்மாக் இதெல்லாம் எங்கே இருக்குங்களா?
இதெல்லாம் இங்கே இல்லை. அது வரக்கூடாதுன்னே நினைக்கிறேன் நான்.
வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்தால் சின்ன பசங்க பெரிய பசங்க எல்லாம் இது போயிடுவாங்க. தூரமாக இருந்தாலே சில பசங்க கெட்டு போகிறாங்க. நான் மலை கிராமத்துக்கு வந்தால் சின்ன பசங்களாம் கெட்டு போயிடுவாங்க.
அதாவது
ஆரோக்கியமா இருக்கீங்களா? அது தண்ணி அடிக்காம அது மெயினா.
குடியும் கம்மி தான். குடி வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கள்ளக்குறிச்சியில் முன்ன முறை ஒரு 65 பேர் என்ன செத்தாங்க இல்லையா? அதுக்கு பின்னாடி இருந்து சாராயம் சுத்தமாக மலையில் இல்லை.
எங்கள் ஊர் எம்எல்ஏ வந்து யார்? நந்தகுமார் சார் தான். எங்களுக்கு நந்தகுமார் சார் வராரு, நல்லா பேசுவாங்க மக்கள். கலெக்டர் அம்மா வராங்க, எல்லாரும் வராங்க எங்கள் ஏரியாவுக்கு.